Friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு செய்ய போறது முட்டை தொக்கு. ஈஸியா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமா கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். நல்லா செவக்கட்டும். செவக்கவும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ரெண்டு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்குல கட் பண்ணி வச்சுக்கணும். அதையும் உள்ள போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வதங்கட்டும். அதுக்குள்ள கொஞ்சம் நம்ம திருவி வச்சிருக்க தேங்காய், ஒரு அஞ்சு பல் பூண்டு போட்டு அரைச்சிக்குவோம். நல்ல நல்ல பேஸ்டா தண்ணி பதத்துக்கு இதை அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்ப இந்த அளவுக்கு தண்ணி பதத்துக்கு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப தக்காளி பெரிய வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்ப நம்ம மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். மசாலா ஒரு ஸ்பூன். இதை நல்லா கிளறி விட்டுக்குருவோம். மசாலா அதில் ஆட் ஆகட்டும். கொஞ்சமா தண்ணி ஊற்றிக்குவோம். நம்ம கிரேவி கன்சிஸ்டன்சி வேணும்ல, அதனால கொஞ்சமா தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மசாலா வாசனை போகட்டும், நல்லா வேகட்டும் கொஞ்சம். இப்ப மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்ப நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப நம்ம அரைச்சு வச்சிருக்க அந்த தேங்காய் பூண்டு போட்டு அரைச்ச பேஸ்ட்டை இதுல சேர்த்துக்குவோம். கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்குவோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிருக்கும், பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ முட்டையை அவிச்சு வச்சிருக்கோம். இதை ரெண்டா ரெண்டா கீறி நம்ம அந்த கிரேவில ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ கீரியாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். இப்போ உள்ளே போட்டாச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கிருவோம். இப்போ டேஸ்ட்டுக்காக ஒரு முட்டையை மட்டும் நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். இப்படி இப்படி உடச்சி ஊற்றினோடனே கிண்டக்கூடாது, கரு வந்து கலைஞ்சிரும். அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. முட்டை வெந்துட்டா கிரேவி ரெடி. இப்போ முட்டை தொக்கு ரெடி ஆயிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பரா வந்துருச்சு. ஃபைனலா மல்லி இலை தூவி விட்டுக்கலாம் மேட்டாப்ல. இப்ப முட்டை தொக்கு ரெடி. பார்க்கவே சூப்பரா இருக்கு. நம்ம உடச்சு ஊத்துன முட்டையும் நல்லா உடையாம முழுசா வெந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நெக்ஸ்ட் பார்ப்போம். பாய்.